Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா வரலாறு. அதில் 1857 பெரும்புரட்சின்னு ஒன்று நடந்திருக்குமா, அந்த பெரும்புரட்சியில் உள்ள முக்கியமான கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1857 பெரும்புரட்சி ரொம்பவே முக்கியமானது. ஸோ இது வந்து இந்தியாவில் நடந்த முதல் சுதந்திர போர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் வந்து ரொம்ப முக்கியமான போர். இந்த கொஸ்டின் எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். நியூ சிலபஸ், ஓல்டு சிலபஸ் இந்த ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் எடுத்திருக்கோம். கொஸ்டின் எல்லாமே ரொம்பவே முக்கியமான வீடியோ, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இருக்கிறது வந்து இந்த வீடியோவில் 10 கொஸ்டின் தான். ஆனால் அந்த 10 கொஸ்டினையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய கொஸ்டின் வந்து கிடைக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், 1857இல் நடந்த பெரும்புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1857இல் பெரும்புரட்சி வந்து நடந்திருக்குமா, அந்த டைமில் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக யார் வந்து இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேனிங் பிரபுன்னு ஒருத்தர் தான் இருந்திருப்பார். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் கவர்னர் ஜெனரல், இதோட மீனிங் பார்த்துக்கோங்க. ஸோ கவர்னர், கவர்னர் ஜெனரல் இப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. கவர்னர் தமிழில் வந்து ஆளுநரா. ஸோ கவர்னர்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாகாணம் அதுக்கு வந்து தலைமை தாங்குபவர் தான் கவர்னர் அல்லது ஆளுநர்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த மாதிரி மாகாணம்லாம் இருக்குல்ல, அந்த மாகாணத்தில் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் வந்து கவர்னர். ஸோ கவர்னர்னால் அந்தந்த மாகாணத்தில் இருக்கக்கூடியவங்க. இதுவே கவர்னர் ஜெனரல்னால் இந்த இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தலைமையாக ஒருத்தர் இருப்பார்ல, ஸோ இந்தியா ஃபுல்லுக்கும் ஒருத்தர் வந்து தலைமையை தாங்குவார், அவர் தான் கவர்னர் ஜெனரல். ஸோ கவர்னர்னால் state மாநிலத்துக்கு, கவர்னர் ஜெனரல்னால் ஒரு நாட்டுக்கு, இந்தியா ஃபுல்லுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஸ்டேட்டில் வந்து யார்? சிஎம். அதுவே இந்தியாவுக்கு பிஎம். அதே மாதிரி தான் கவர்னர்னால் அந்த ஸ்டேட்டுக்கு, கவர்னர் ஜெனரல்னால் அந்த நாட்டுக்கு, ஸோ இந்தியாவுக்கு. இந்த கவர்னர் போஸ்ட் பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த பிரிட்டிஷ் இந்தியாவில். ஸோ பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து இந்த கவர்னர் போஸ்ட் வந்து நிறைய டைம் வந்து இஷ்டத்துக்கு பேரெல்லாம் மாற்றிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக இருந்திருக்கும், அதுக்கப்புறம் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக மாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைஸ்ராய், அரச பிரதிநிதி அப்படின்னு புதுசாக ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. இதில் இந்த 1857 பெரும்புரட்சி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வர கவர்னர் ஜெனரல், இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அந்த போஸ்ட் வந்து இந்த பேரில் தான் இருந்திருக்கும். ஸோ 1857 பெரும்புரட்சிக்கு அப்புறம் இந்த போஸ்டுடைய நேமை வந்து அப்படியே மாற்றிருப்பாங்க, வைஸ்ராய், அரச பிரதிநிதி அப்படின்னு மாற்றிருப்பாங்க. ஏன்னா இந்த பெரும்புரட்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இருக்குல்ல, பிரிட்டிஷோடைய நேரடி ஆட்சிக்கு வந்து இந்தியா வந்து உள்ளாகியிருக்கும். இந்த பெரும்புரட்சி அந்த டைம் வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்தியாவில் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. பெரும்புரட்சி முடிஞ்சதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து நேரடியாக ஆட்சியை வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ கேனிங் பிரபுவை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்கலாம், அதை ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க.
கேனிங் பிரபு இவர் இருந்த டைமில் தான் 1857 பெரும்புரட்சி நடந்திருக்கு. ஸோ அப்போ இந்த பெரும்புரட்சி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி வந்துட்டா, அப்போ இந்த போஸ்ட்டையும் மாற்றிருப்பாங்க பேரை. இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அந்த நேமில் இருந்து இந்தியாவின் வைஸ்ராய், இந்தியாவின் அரச பிரதிநிதி தமிழில் வந்து இந்த மாதிரி நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ கேனிங் பிரபு தான் இந்தியாவுடைய கடைசி கவர்னர் ஜெனரல். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய முதல் வைஸ்ராய், தமிழில் வந்து அரச பிரதிநிதி, அவரும் இந்த கேனிங் பிரபு தான். அப்போ கடைசி கவர்னர் ஜெனரல் மற்றும் முதல் வைஸ்ராய் அரச பிரதிநிதி இந்தியாவுக்கு வந்து கேனிங் பிரபு தான் இருந்திருப்பார். ஸோ இதை வந்து மேபி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், இந்த இந்தியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். இந்த 1857 பெரும்புரட்சி இருக்குல்ல, இதை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆங்கிலேயர்கள் வந்து ரொம்பவே மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. இது வந்து இராணுவ படையில் உள்ள வீரர்களுக்கிடையே நடந்த ஒரு சின்ன புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 1857 புரட்சியை வந்து ஒரு சிப்பாய் கலகம், இது வந்து இராணுவ வீரர்களுக்கிடையே நடந்த ஒரு சின்ன அளவிலான புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் உள்ளவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த புரட்சியை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்தியாவில் சுதந்திரத்திற்காக நடந்த முதல் புரட்சி வந்து இதுதான். அப்போ இந்தியாவின் முதல் சுதந்திர போர் வந்து இந்த 1857 பெரும் புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இந்தியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் இப்படின்னு ஒரு புக்கை வந்து 1909 VD Savarkar வந்து வெளியிட்டிருப்பார். VD Savarkar அவருடைய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா விநாயக் தாமோதர் சவார்கர். இவர் 1909 the Indian war of independence இந்த புக்கை வந்து வெளியிட்டிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா 1857 நடந்த பெரும்புரட்சியை பற்றிய A to Z details எல்லாமே வெளியிட்டிருப்பார். ஸோ அதில் தான் இந்த 1857 பெரும்புரட்சியை ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா சிப்பாய் கலகம்னு சொல்லி புறந்தள்ளியிருப்பாங்க. ஆனால் இவர் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் அப்படின்னு இந்த 1857 நடந்த பெரும்புரட்சியை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். அப்போ 1857 நடந்த பெரும்புரட்சியை இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று முதன் முதலில் சொன்னவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா VD Savarkar. So question வந்து எப்படினாலும் கேட்கலாம், நீங்கள் வந்து கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. அப்புறம் மூணாவது கொஸ்டின், 1857 நிகழ்ந்த பெரும்புரட்சி முதலில் தோன்றிய பகுதி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 1857 பெரும்புரட்சி, இந்த பெரும்புரட்சி வந்து முதல்ல எங்கே தொடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பெரும்புரட்சிக்கு விதை போடப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா பாரக்பூர். அப்போ இந்த 1857 பெரும்புரட்சி வந்து முதன் முதலில் தொடங்கிய இடம் பாரக்பூர் தான். ஸோ இந்த பெரும்புரட்சிக்கான விதை வந்து பாரக்பூர் இடத்துல தான் போடப்பட்டிருக்கு. ஸோ பாரக்பூர் கொல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ கொல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரக்பூர் இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவ முகாம் இருக்குல்ல, ஸோ இராணுவ படை, அந்த இராணுவ படையில் உள்ள வீரர் தான் முதல் முதல்ல இந்த புரட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இராணுவத்தில் வந்து ஒரு புது வகையான துப்பாக்கியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த துப்பாக்கி பேர் பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டு வகை துப்பாக்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த துப்பாக்கி அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி வர என்ன துப்பாக்கி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அந்த துப்பாக்கியில் வந்து அந்தளவு பவர் இல்லை. ஸோ எதுக்குன்னா அந்த துப்பாக்கியில் வந்து தோட்டாவை வந்து சுடுறதுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக டைம் எடுத்திருக்காங்க. ஸோ அதிகமாக டைம் ஆயிருக்கு. ஏன்னா அந்த ஒரு முறை வந்து துப்பாக்கியை வச்சு சுடுறதுக்காண்டி கன்னை லோட் பண்ணதுக்கு வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, நிறைய கன் பவுடர்லாம் போட்டு ஒரு சின்ன குச்சியை வந்து குத்தி அந்த லோட் பண்ணி ஒரு முறை வெடிக்க வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிருக்கு. ஸோ அதற்கு மாற்றாக வந்து என்ஃபீல்டு வகை துப்பாக்கி கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக கொஞ்ச நேரத்திலேயே அதிகமான தோட்டாக்களை வந்து வெடிக்க வைக்க முடியும். ஸோ அதனால் பிரிட்டிஷ் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க என்ஃபீல்டு வகை துப்பாக்கி. ஸோ இந்த துப்பாக்கியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, துப்பாக்கியை லோட் பண்ணதுக்கு அந்த தோட்டா இருக்குல்ல, அந்த தோட்டாவை துப்பாக்கியில் லோட் பண்ணதுக்கு முன்னாடி அந்த தோட்டாவுக்கு மேலே வந்து ஒரு உரை மாதிரி இருக்கும். ஸோ அந்த உரையில் பார்த்திங்கன்னா பன்றி பசு இந்த ரெண்டோடைய கொழுப்பு வந்து தடவி இருக்கும். அந்த கொழுப்பு தடவப்பட்ட உரையை வந்து பல்ல வச்சு கடிச்சு பிச்சைக்கு அப்புறம் தான் கன்னில் வந்து லோட் பண்ணி சுட முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்களா. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரிட்டிஷ் படையில் உள்ள இந்தியர்கள், ஸோ இந்துக்கள் இருக்காங்களா, இந்துக்களுக்கு வந்து பசு வந்து புனித தெய்வமாக வணங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதை வாயை வச்சு கடிக்க மறுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்கள் வந்து பன்றி வந்து பிடிக்காது, முஸ்லீம்களுக்கு பன்றி வந்து பிடிக்காது. ஸோ அதனால் இவங்களும் அதை வந்து வாயை வச்சு கடித்து லோட் பண்ண வந்து மறுத்திருப்பாங்க. ஸோ துப்பாக்கியை வந்து யூஸ் பண்ண மறுத்திருப்பாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுடைய சமயம், அந்த சமய நம்பிக்கையில் வந்து குறுக்கிடுவதாக நினச்சிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த துப்பாக்கியை வந்து யூஸ் பண்ண மறுத்திருப்பாங்க. ஸோ அப்படி மறுத்த ஒருத்தர் இந்த பாரக்பூர் இருக்கலாம், அந்த பாரக்பூரில் உள்ள இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து அந்த துப்பாக்கி தொட மறுத்து தான் அவருக்கு மேலே உள்ள உயர் அதிகாரியை வந்து சுட்டு கொன்றிருப்பார். ஸோ இதன் மூலமாக தான் இந்த பெரும் புரட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதலில் தோன்றிய இடம் பார்த்திங்கன்னா பாரக்பூர், கொல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்புறம் நாலாவது கொஸ்டின், என்ஃபீல்டு துப்பாக்கி தோட்டாக்களை தொட மறுத்து இராணுவ மேலதிகாரியை சுட்டு கொண்டவர் யார்? ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த என்ஃபீல்டு துப்பாக்கியை வந்து தொட மறுத்து ஒருத்தர் வந்து இராணுவ மேலதிகாரியை வந்து சுட்டு கொண்டிருப்பார். ஸோ எந்த இடம் ஃபஸ்ட்டு தோண்டிய இடம் பார்த்திங்கன்னா போன கொஸ்டினில் பார்த்தாச்சு, பாரக்பூர். அந்த பாரக்பூரில் இவர் வந்து இராணுவ வீரர் தான். அந்த துப்பாக்கியை தொட மறுத்து அவருக்கு மேலே உள்ள மேலதிகாரியை வந்து சுட்டு கொண்டிருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கள் பாண்டே. தேர்ட் ஆப்ஷனில் உள்ள மங்கள் பாண்டே தான் மேலதிகாரியை வந்து இந்த துப்பாக்கியை வந்து யூஸ் பண்ண மாட்டோம், தொட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு கொண்டிருப்பார்.
ஸோ இவர் வந்து இன்னொரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் கேட்கலாம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மங்கள் பாண்டே இருக்கார்ல, இவர் வந்து எந்த படைப்பிரிவை சேர்ந்தவர்? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 34வது காலாட்படை பிரிவை சேர்ந்தவர். ஸோ இந்த இராணுவ படைகள்லாம் அதிலே நிறைய படைப்பிரிவுகள்லாம் இருக்கும். அதில் வந்து இவர் இந்த மங்கள் பாண்டே பார்த்தீங்கன்னா 34வது காலாட்படை பிரிவை சேர்ந்தவர். இவர் வந்து மார்ச் மாதம் 29, மார்ச் 29 1857, டேட்டும் லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி 1857 வருஷம் இந்த 34வது படைப்பிரிவை சேர்ந்த காலாட்படை பிரிவை சேர்ந்த மங்கள் பாண்டே அவருக்கு மேலே உள்ள மேலதிகாரியை வந்து சுட்டு கொன்றிருப்பார். ஸோ இதன் மூலமாக தான் 1857 பெரும்புரட்சி வந்து ஸ்டார்ட் ஆகி இந்தியாவில் நிறைய பகுதிகளுக்கு வந்து பரவி ஒரு பெரிய அளவிலான போராட்டமாக மாறி இருக்கு. ஆனால் ஃபைனலாக வந்து இந்த புரட்சி வந்து பலன் கொடுத்துருக்காது, தோல்வியில் முடிஞ்சிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்சிக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த தலைவர் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே அவங்களுடைய சொந்த விஷயத்துக்காண்டி தான் போராடி இருப்பாங்க, ஒன்றுபட்டு செயல்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த புரட்சிக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட தலைவர் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. அதனால் பிரிட்டிஷ் வந்து ஈஸியாக இவங்களை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. ஸோ தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்தியாவில் சுதந்திரத்துக்காக நடந்த ஒரு முதல் புரட்சி ரொம்ப பெரிய அளவிலான புரட்சியாக இருந்திருக்கும். அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வாரிசு இழப்பு கொள்கை இது வந்து ஒரு முக்கியமான கொள்கை. இதுவும் 1857 பெரும்புரட்சிக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கும். ஸோ வாரிசு இழப்பு கொள்கை இதை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி பிரபு. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. வாரிசு இழப்பு கொள்கை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களா? பிரிட்டிஷ்காரங்க தான் இந்தியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தாலும் இந்தியாவில் இந்திய அரசர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு ஒரு புதிய கொள்கையை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த கொள்கை மூலமாக இந்த இந்திய ஆட்சியாளர்களின் நிலப்பகுதி இருக்கலாம், அதை வந்து எப்படியாவது பிரிட்டிஷ் கூட இணைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த வாரிசு இழப்பு கொள்கை வந்து அந்த கொள்கை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்திய ஆட்சியாளர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க வந்து ஒழுங்காக ஆட்சி பண்ணலை அப்படின்னு அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தி அந்த நிலப்பகுதியை வந்து பிரிட்டிஷோட வந்து இணைச்சிருவாங்க. ஸோ வாரிசு இழப்பு கொள்கைனா இந்திய ஆட்சியாளர்களின் ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலப்பகுதியை வந்து பிரிட்டிஷ் கூட இணைச்சிருவாங்க. அதுதான் வாரிசு இழப்பு கொள்கை. இது வந்து இன்னொரு ரீசன் மூலமாகவும் இந்த பிரிட்டிஷோடன் வந்து நிலப்பகுதியை இணைச்சிருப்பாங்க. அது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு அப்புறம் அந்த இடத்த ஆட்சி பண்ணதுக்கு அந்த அரசருக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு இல்லைனாலும் அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி எல்லாமே டைரெக்டாக பிரிட்டிஷ் கூட போயிடும். ஸோ ஒரு ரெண்டு ரீசன் மூலமாக இந்திய ஆட்சியாளரின் நிலப்பகுதியை வந்து பிரிட்டிஷோட இணைச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆட்சி சரியில்லை, அது வந்து ஒரு ரீசன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்புறம் ஆட்சி புரிய ஒரு ஆண் வாரிசு வந்து அரசருக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த நிலப்பகுதியை வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிட்டிஷ் கூட இணைக்கப்பட்டுரும். இதுதான் வாரிசு இழப்பு கொள்கை. இதில் பாதிக்கப்பட்டவங்க தான் லக்ஷ்மி பாய், ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் இருக்காங்களா, இதில் தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால தான் பெரும்புரட்சியில் வந்து இவங்க வந்து பங்கு கொண்டிருப்பாங்க. ஸோ அது எதுக்காண்டி பங்கு கொண்டிருப்பாங்கன்னு பின்னாடி வந்து ஒரு கொஸ்டின்லாம் பார்க்கலாம். ஸோ வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் வந்து டல்ஹௌசி தான். அப்புறம் ஆறாவது கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையின்படி முதலில் இணைக்கப்பட்ட பகுதி. ஸோ வாரிசு இழப்பு கொள்கைன்னா ஏற்கனவே சொல்லியாச்சா, ஆட்சி சரியில்லை அல்லது ஆண் வாரிசு இல்லை, இதனால் இந்திய ஆட்சியாளரின் பகுதியை வந்து பிரிட்டிஷ் கூட இணைச்சிருப்பாங்க. ஸோ அந்த வாரிசு இழப்பு கொள்கையின்படி பிரிட்டிஷுடன் இணைக்கப்பட்ட முதல் பகுதி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சதாரா. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. 1848 வந்து பிரிட்டிஷுடன் இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் வந்து டல்ஹௌசி, ஏற்கனவே போன வீடியோலேயே சொல்லியாச்சு. ஸோ போன கொஸ்டின்லேயே சொல்லியாச்சு. அப்புறம் ஏழாவது கொஸ்டின், 1857 நடந்த பெரும்புரட்சியை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு அழைத்தனர்? ஸோ 1857 பெரும்புரட்சி இருக்குல்ல, இதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இது வந்து ஒரு சிப்பாய் கழகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து இந்தியர்கள் வந்து இந்தியாவின் முதல் சுதந்திர போர்னு சொல்லியிருப்பாங்க. அதுவே ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இராணுவ படை வீரர்களுக்கிடையே நடந்த ஒரு புரட்சி, ஒரு சின்ன புரட்சி, சிப்பாய் கழகம் அப்படின்னு ரொம்பவே சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க. ஸோ சின்ன அளவிலான ஒரு இராணுவ கிளர்ச்சின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ சிப்பாய் கழகம் செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் எட்டாவது கொஸ்டின், 1857 பெரும்புரட்சி வெளிப்படையாக தோன்றிய இடம். ஸோ 1857 பெரும்புரட்சி முதன் முதல்ல எங்கே தோன்றுச்சு? பாரக்பூரில் தோண்டியிருக்குமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய அளவில் வெளிப்படையாக எங்கே தோண்டியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீரட்டில் தான் தோண்டியிருக்கும். ஸோ மீரட்டில் பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி, மே மாதம் 10ஆம் தேதி. ஸோ வருஷம் வந்து 1857 தான். ஸோ மீரட் 1857 பெரும்புரட்சி வெளிப்படையாக தோண்டிய இடம் பார்த்தீங்கன்னா மீரட். ஃபஸ்ட்டு பாரக்பூரில் தோண்டியிருக்கும். அப்புறம் மே 10ஆம் தேதி 1857 மீரட்டில் தான் வெளிப்படையாக தோண்டியிருக்கும். ஸோ இங்கே என்ன நடந்திருக்குன்னா இங்கேயும் அதே விஷயந்தான். இந்த என்ஃபீல்டு வகை துப்பாக்கி இருக்குல்ல, அதை தொட மறுத்து இராணுவத்தில் உள்ள படை வீரர்கள் அவங்க வந்து அவங்களுக்கு மேலதிகாரியை வந்து சுட்டு கொண்டிருப்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் நடந்திருக்கும்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப்படியே டெல்லியை நோக்கி நகர்ந்து சென்றிருப்பாங்க. ஸோ மே 10ஆம் தேதி வந்து இந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டுட்டு அங்கே ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த இந்திய அகதிகள் இருக்காங்களா, ஸோ இந்திய போராட்ட வீரர்கள் அவங்கள வந்து ஜெயிலில் வந்து கைதிகளாக அடைச்சி வச்சுருப்பாங்களா, அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படியே டெல்லியை நோக்கி செல்கிறாங்க. ஸோ புரட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக டெவலப் ஆக ஆரம்பிக்கு. ஸோ நிறைய பேர் சேர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்து டெல்லியை நோக்கி போய் புரட்சியை வந்து கொஞ்சம் பெரிய அளவில் வந்து மாற்றுவாங்க. ஸோ வெளிப்படையாக தோண்டிய இடம் பார்த்திங்கன்னா மீரட். கரெக்டாக பார்த்துக்கோங்க, முதலில் தோண்டிய இடம் பார்த்திங்கன்னா பாரக்பூர், வெளிப்படையாக தோண்டிய இடம் பார்த்திங்கன்னா மீரட். ஸோ இந்த மீரட்லேயே இருந்து டெல்லிக்கு போய் புரட்சியை வந்து கொஞ்சம் வேறு லெவலில் மாற்றிருப்பாங்க. ஸோ அதை வந்து பின்னாடி அடுத்த கொஸ்டினில் பார்க்கலாம். ஸோ டேட்டு பார்த்துக்கோங்க, மே 10 1857. அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் பெரும்புரட்சிக்கு உடனடி காரணமாக அமைந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெரும்புரட்சி இருக்கலாம், அதுக்கு வந்து உடனடி காரணமாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த என்ஃபீல்டு வகை துப்பாக்கிகளை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இதுதான் பெரும்புரட்சிக்கான உடனடி காரணமாக அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த பெரும்புரட்சிக்கான காரணங்கள் வந்து மொத்தம் 4 விதமான காரணங்களாக சொல்லியிருப்பாங்க. ஸோ பெரும்புரட்சியின் காரணங்கள் வந்து 4. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் காரணங்கள், சமூகம் மற்றும் சமய காரணங்கள், இராணுவ காரணங்கள், உடனடி காரணங்கள். ஸோ இதில் உடனடி காரணங்கள்னால் இந்த என்ஃபீல்டு வகை துப்பாக்கியை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இதுவே அரசியல் காரணங்கள்னால் அந்த அரசியல் நிர்வாகம் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய முறைகளை வந்து புதுசாக கொண்டு வந்திருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துணைப்படை திட்டம், வாரிசு இழப்பு கொள்கை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் சமூகம் மற்றும் சமயம்னா மக்களுடைய சமயம் சார்பான அந்த விஷயங்களில் வந்து மூக்கு நுழைச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ இந்து முஸ்லீம் இவங்களுடைய சமய நம்பிக்கை இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த சதி உடன்கட்டை, அப்புறம் விதவை திருமணம், அப்புறம் சொத்துரிமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க தேவையில்லாமல் வந்து மூக்கு நுழைச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் மத மாற்றத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ மத மாற்றம் இருக்கலாம், ஹிந்து முஸ்லீம் மக்களை வந்து கிறிஸ்துவத்துக்கு வந்து மாற்றத்துக்காண்டி முயற்சிகளை மேற்கொண்டிருப்பாங்க. இது வந்து சமய காரணங்கள். அப்புறம் இராணுவ காரணங்கள்லாம் இந்த இராணுவத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல இந்துக்கள் முஸ்லீம்கள், இவங்களுக்கு வந்து நிறைய அநீதிகள் வந்து இழைக்கப்பட்டிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ப்ரமோஷன் கொடுக்காம இருந்திருப்பாங்க. அப்படி ப்ரமோஷன் கொடுத்தாலும் சம்பளம் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய வந்து வேண்டாத விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. இது எல்லாமே இந்த 1857 பெரும்புரட்சிக்கு வந்து காரணமாக வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இதனால தான் 1857 பெரும்புரட்சி வந்து நடந்திருக்கும். ஸோ உடனடி காரணம் தான் இந்த என்ஃபீல்டு வகை துப்பாக்கி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ 4 விதமான காரணங்கள் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க.
அப்புறம் 10வது கொஸ்டின், மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள். ஸோ மங்கள் பாண்டே யார்? பாரக்பூரில் அந்த என்ஃபீல்டு வகை துப்பாக்கியை தொட மறுத்து அவருக்கு மேலே உள்ள உயர் அதிகாரியை வந்து சுட்டு கொண்டவர். 34வது காலாட்படை பிரிவை சேர்ந்தவர். மார்ச் 29 1857 வந்து அந்த மேலதிகாரியை சுட்டு கொண்டிருப்பாரா. இவரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிரிட்டிஷ் வந்து கைது பண்ணியிருப்பாங்க. கைது பண்ணி தூக்கில் வந்து போட்டு சாகடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8 1857. அப்போ மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 1857. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.